இன்னைக்கு ஒரு கண்கொள்ளா காட்சி அப்படின்னா, மதுரையில கலவரம் பண்ண வந்த ஒரு பொறுக்கி கூட்டத்தை தமிழ்நாடு காவல்துறை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. அந்த தடுத்து நிறுத்தின நடவடிக்கையை பாராட்டி அங்கு சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் காவல்துறையை கைத்தட்டி பாராட்டி இருக்கிறாங்க. என்னடா இந்த மக்களோட உணர்வு தான் புண்பட்டு போச்சு அப்படின்னு இவ்வளவு பிரச்சனையை பண்ணி பிரச்சாரம் பண்றாங்க, அந்த மக்களே காவல்துறையை கைத்தட்டி பாராட்டுறாங்களே அப்படின்னா நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய பெயர் பாபா லால்தாஸ். இவர் யார் என்றால் இவர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். எங்க இருக்கிற பிரச்சனைக்கும் உத்தரப்பிரதேச இருக்கிற பாபா லால்தாஸ்க்கு என்னையா சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, இவர் யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பாப்ரி மஸ்ஜித் அந்த மசூதியை இடிப்பதற்கு முன்னாடி அங்க சின்னதா ஒரு ராமர் சிலை இருந்தது இல்லையா? அந்த ராமர் சிலையை பூஜிக்க நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட பூசாரி இவர். இந்த பூசாரி அந்த மசூதி இடிப்பதற்கு முன்னாடி மீடியாவுக்கு கொடுத்த பேட்டியில எல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மசூதியை இடிக்க வேண்டும் அப்படின்றது இங்க உள்ள இந்து மக்களின் விருப்பமே கிடையாது. ஏன்னா ஆண்டாண்டு காலமாக இங்க இந்து மக்களும் இஸ்லாமியர்களும் ரொம்ப ஒற்றுமையாக அவங்கவுங்க இடத்துல பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க இந்த கலவரத்தை உண்டு செய்பவர்கள், இந்த பிரச்சனையை கிளப்புபவர்கள் இந்த ஊர்க்காரங்களே கிடையாது. இவனுங்க வெளியூர்ல இருந்து வந்து வசூல் வேட்டையில இறங்கவும் அரசியல் லாபத்தை தேடவும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. இந்த விஷயத்தை, இந்த உண்மையை நான் எப்போதும் எங்கும் அம்பலப்படுத்த தயார் அப்படின்னு எல்லா ஊடகத்துக்கும் சொல்றாரு. இதை தொடர் பிரச்சாரமா செய்யறாரு. இந்த கலவர கும்பல் என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த மசூதியை இடிப்பதற்கு முன் அவரை சுட்டு கொன்று விட்டார்கள். பாத்துக்கோங்க, ஒரு இந்து கோயிலின் பூசாரியை சுட்டு கொன்று விட்டுதான் இவர்கள் கலவரத்தையே அங்க தொடங்கினாங்க. யாரு? அந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லாத வெளியூர்ல இருந்து வந்த இந்த கலவர கூட்டம் பூசாரியை கொன்று விட்டு கலவரத்தை தொடங்கி வைத்தது. அப்ப அதே போலதான் இங்கேயும் அந்த ஊர் மக்களுக்கு இஸ்லாமியர்கள் மேலேயோ இல்ல மாற்று மதத்தின் மீதோ எந்த வெறுப்பும் எந்த சண்டை சச்சரவும் கிடையாது. அவங்கவுங்க அவங்க வழிபாட்டு முறையை பின்பற்றிட்டு சுமூகமா தான் இருக்கிறாங்க. ஆனா இவனுங்க அந்த சம்பந்தமே இல்லாத, அந்த இடத்துக்கு தொடர்பே இல்லாதவங்க வந்து கலவரத்தை தூண்ட பாக்குறாங்க. அத அந்த மக்கள் விழிப்போட இருந்து தடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கிறோம். இவனுங்க என்ன கேக்குறாங்க, ஏன்டா தீபம் ஏத்தினாலே சங்கியாடா அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? தீபம் ஏத்தனா சங்கி இல்லடா, தமிழ்நாட்டு மக்களுக்கு தீபம் ஏத்துறவன் கடவுள் பக்தன், தர்கா முன்னாடி தீபம் ஏத்துறவன் சங்கி அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியும், தெரிஞ்சிருக்கிறது அப்படின்னு தான் இன்னைக்கு பாக்குறோம். அது இன்னமும் தொடரணும்னா நம்ம விழிப்போட வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். காவல்துறையை தொழிலாளர்கள் மீது ஏவி விடப்படும் போதும் அல்லது சாதியவாதிகளுக்கு ஆதரவா நிற்கும் போதும் கடுமையாக நம்ம எதிர்க்கிறோம். நம்மளே தான் இந்த நடவடிக்கையில் காவல்துறையை ஆதரிக்கிறோம். அவர்கள் நம் நம்பிக்கையை சீர்குலைக்க மாட்டாங்க வரும் நாட்களில் அப்படின்னு நம்புறோம், கேட்டுக்கொள்றோம். நாமளும் தொடர்ந்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, we are not allowing, we will face the consequences அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சங்கி கூட்டத்துக்கு தமிழ்நாடின் ஒற்றை குரலாக நாமும் சொல்ல வேண்டியதும், we are not allowing, we will face the consequences. Tamil Nadu இப்படியே இருக்கணும் அப்படின்னா நம்ம வரும் நாட்களில் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும். இதை தடுத்து நிறுத்துவோம், அவர்களை விரட்டி அடிப்போம். ஜெய் பீம், வெல்க பெரியார், இன்கலாப் ஜிந்தாபாத்.